ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி புளியோதரை மிக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மூணு மாதம் வரலும் கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்தளவு புளி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு கொதிக்கிற தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இந்த ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன், இது டேபிள் ஸ்பூனில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, எள் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். தனியா அரை டேபிள் ஸ்பூன், கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். அந்தளவு புளிக்கு இந்தளவு பருப்பு எடுத்திருக்கேன். புளி நீங்கள் அதிகப்படுத்திங்கன்னா பருப்புகளும் அதிகப்படுத்திடணும். ஒரு கடாயில் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு, சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் குழந்தைங்க காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க, அதனால் நாலு மிளகாய் தான் நான் போட்டிருக்கேன். வறுத்து எடுத்து அப்படியே ஆற வச்சிடலாம். புளி வந்து கொதிக்கிற தண்ணியில் நம்ம ஊற வச்சனால நல்லா ஊறிடுச்சு. சக்கை கம்மியாக தான் இருக்கும். தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். அதுலேயே உப்புத்தூள், மஞ்சள் தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன். அப்படியே அதே பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, சீரகம், பெருங்காயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாமே போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிக்கும் போது உங்களுக்கு மிளகாய் விருப்பப்பட்டிங்கன்னா மிளகாய் போட்டுக்கலாம், நான் போடல. கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியெல்லாம் ஊற்றிக்கலாம். புளி தண்ணி பாருங்கள், இந்தளவு தண்ணியாக தான் இருக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கலாம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் ஒரு தாளிக்கிற கரண்டி போட்டு நல்லா பொரியிற மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். கருகக்கூடாது, பொரிஞ்சு வரணும். அதை அப்படியே நுணுக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிருக்கிறதுலாம் இந்த புளி தண்ணியில் போட்டுடலாம். புளி தண்ணி நல்லா கொதிச்சப்புறம் போட்டுக்கலாம். நல்லா கலக்கிட்டு நல்லா கொதிக்கட்டும், பச்சை வாடை போகணும். இந்த சமயத்தில் நம்ம ஒரு இந்தளவு வெல்லம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். சர்க்கரையும் வெல்லம் சேர்த்தும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த புளியோதரை மிக்ஸ் பொறுத்தவரையிலும் கூட கொஞ்சம் இனிப்பு சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா கொதித்து பச்சை வாடெல்லாம் போயிட்டு பாருங்கள், கெட்டிமாயிருச்சு. வெல்லம் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போதே போட்டுடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் அணைச்சப்புறம் நம்ம நுணுக்கி வச்சுருக்க பொடியை போட்டுக்கலாம். பொடி போட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். பொடி போட்டப்புறம் கண்டிப்பாக கொதிக்க வைக்கக்கூடாது. கொதிக்க வச்சா அந்த பொடியோட ஸ்மெல் போயிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், புளியோதரை மிக்ஸ் வந்து ஒரு இட்லி மாவு பதத்தில் இருக்குது. இது ஆறுச்சுன்னா இன்னுமே கெட்டிமாயிரும். நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இது அப்படியே எடுத்து ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டு மேலாக ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றி மூடி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா மூணு மாதம் வரலும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். எடுக்கும்போது ஸ்பூன் மட்டும் ஈரம் இல்லாத ஸ்பூன் போட்டு எடுக்கணும். அடிக்கடி நம்ம ஸ்பூன் போட்டு சும்மா கலக்கிட்டே இருக்கக்கூடாது, கலக்குனா கெட்டு போயிடும். ஸ்பூன் போட்டு எடுத்துகிட்டு மறுபடியும் அப்படியே மூடி வச்சிடணும். இப்போ சாதத்தில் போட்டு கலக்கிக்கலாம். சூப்பரான புளி சோறு ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.